பத்திரிகை துறை மற்றும் ஊடக நண்பர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்வில் சுமார் இருநூத்தி எழுபத்தி எட்டு செல்போன்கள் மீட்கப்பட்டு அவற்றின் மதிப்பு நாற்பத்தி ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் தற்போது தொடங்க உள்ளது. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
கொஞ்சம் சார்.
ஞானகுரு
சார், மேடம் மேடம் கொஞ்சம் ரைட்டா.
மகபூப் பாட்ஷா, சிவராஜ், முத்து பிரபு ரெடியா இருங்க. நிசாந்த், ஜெயக்குமார், லட்சுமண கணேசன்,
இங்க வாங்க மேடம். மேடம் மேடம் இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம்.
தீபா, ஹபீபாய், விக்னேஸ்வரன், ஸ்ரீவித்யா, மணிவாசகம், யோகேஸ்வரி, முகமது ரியா.
மேடம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருந்தேன். அதுக்கு வந்து முதல் எஸ்எஸ் காலனி போனேன். அவங்க சரியான கைடன்ஸ் கொடுத்தாங்க, என்னென்ன நான் கொண்டு போகணுன்னு. அதை இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி விளத்தூண் ஸ்டேஷன் போனப்போ அவங்க பெரிய டென்ஷனில் இருந்தாங்க. தீபாவளி நேரம் அது. நிறைய அந்த பிக் பாக்கெட்ஸ்லாம் வச்சு விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி டென்ஷன் சுச்சுவேஷனில் கூட என்னை மிக சந்தோஷமாக வரவேற்று அந்த பேப்பர் கொடுத்து எப்படி கம்ப்ளைண்ட் எழுதணும்னு எழுதி வாங்கினாங்க. அப்போவே எனக்கு செல்ஃபோன் கிடைச்ச மாதிரி ஒரு சந்தோஷம். இப்போ இதை ரிமார்க்கபிள் டயத்தில் அவங்க ரெக்கவர் பண்ணியிருக்கிறது பெரிய பெரிய அப்ரிஷியேஷன். Thank you sir.